Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சந்தோஷமாக இருக்கிறீங்களா? ஏசப்பா உங்கள் கூட இருக்கிறார். ஏசப்பா எங்கள் கூட இருக்குன்னு டெய்லி சொல்கிறீங்களா பாஸ்டர், எப்படி சொல்கிறீங்க? ஏசப்பா உங்கள் கூட இருக்கிறதுனால தான் இந்த காலை நேரத்தில் அவருடைய வார்த்தையை உங்களை நேசித்து உங்களுக்கு அனுப்பி அதை உங்களை பலப்படுத்தும்படி அவர் உதவி செய்கிறார். இன்றைக்கி அநேகருடைய வாழ்க்கையில் சில தோல்விகளும் நஷ்டங்களும் வருவதற்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தேவையில்லாத ஆலோசனைகள், தேவையில்லாத நபருடைய ஆலோசனைகளுக்கு நாம் செவி கொடுத்து நாம் நஷ்டப்பட்டு நிற்போம், தோல்வி அடைந்து நிற்போம். இங்கே ஒரு வார்த்தை வாசிக்கிறேன். யோபு 22:18 வசனம். ஆகையால் துன்மார்க்கரின் ஆலோசனை எனக்கு தூரமாக இருப்பதாக. துன்மார்க்கருடைய ஆலோசனை எனக்கு தூரமாக இருப்பதாக. என் அன்பு தேவ பிள்ளையே, ஆண்டவருடைய ஆலோசனைக்கு நம்ம செவி கொடுத்து நடக்கும் பொழுது எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் ஆண்டவர் நம்மை கைவிடாமல் நடத்துவார். அவருக்கு ஒரு பேர் இருக்கு வேதத்தில், ஆலோசனை கர்த்தர். சங்கீதம் 34 வாசிக்கும் பொழுது, என் கண்ணை உன்மேல் வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன், நீ நடக்க வேண்டிய பாதையிலே உன்னை நடத்துவேன். என் அன்பு தேவ பிள்ளையே, இன்னைக்கு துன்மார்க்கனுடைய ஆலோசனை நம் வாழ்க்கையை கெடுத்து விடும், குடும்பத்தை கெடுத்து விடும், ஊழியத்தை கெடுத்து விடும், வேலையை கெடுத்து விடும். இன்னைக்கு அநேகர் போய் தேவையில்லாத மனிதர்களுடைய ஆலோசனையை கேட்டு தங்கள் வாழ்க்கையை வீணாக்கி கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். தேவ சமூகத்தில் உட்கார்ந்து ஜெபம் பண்ணுங்க. தேவ ஆலோசனைக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆச்சரியமாய் நடத்துவார். தேவையில்லாத மனிதர்களிடத்தில் போய் நீங்கள் ஆலோசனை கேட்டு அந்த ஆலோசனைப்படி நடந்து இறுதியில் நஷ்டப்பட்டு தோல்வி அடைந்து வேதனையோடு இருக்கும் பொழுது, ஐயோ இந்த மனுஷனுடைய ஆலோசனையை கேட்டு இன்றைக்கு நான் இப்படி ஆயிடுச்சு, என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சேன்னு நீங்கள் கலங்கும் பொழுது உங்களுக்கு உதவி செய்ய யாரும் இருக்க மாட்டாங்க. அதனால தான் இங்கே வசனம் சொல், துன்மார்க்கருடைய ஆலோசனை எனக்கு தூரமாக இருக்கட்டும். நம்முடைய வாழ்க்கையில் எல்லாரும் சொல்கிறத கேட்டுக்கலாம், ஆனால் கர்த்தர் சொல்லுகிறதை மாத்திரம் எடுத்துக்கொள்ளணும். ஆண்டவர் வசனத்தின்படி பேசுவார். நல்ல ஆவிக்குரிய தகப்பன்மாரை கொண்டு பேசுவார், உங்கள் ஊழியரை கொண்டு பேசுவார். அந்த வார்த்தை உண்மை என்பதை உங்களுக்குள்ள இருக்கிற ஆவியானவர் உறுதிப்படுத்துவார். அதுதான் கர்த்தருடைய ஆலோசனை.
அதன்படி நீங்கள் நடக்கிறதுக்கு ஒப்பு கொடுங்க. அது சின்ன காரியமாக இருக்கட்டும், பெரிய காரியமாக இருக்கட்டும், பிள்ளையோட திருமண காரியமாக இருக்கட்டும், வேலை காரியமாக இருக்கட்டும், வீடுக்கு வாங்குகிற காரியமாக இருக்கட்டும், இல்லை வேறு எந்த படிப்பு காரியமாக இருக்கட்டும், ஆண்டவருடைய சமூகத்தில் உட்காந்து அவர் ஆலோசனை காத்திருந்து அந்த ஆலோசனைக்கு முதலிடம் கொடுத்து நீங்கள் நடந்தீங்கன்னா கர்த்தர் உங்களை ஜெயமாக நடத்துவார். இந்த துன்மார்க்க ஆலோசனைகளுக்கு நீங்கள் ஒருபோதும் இடம் கொடுக்காதீங்க. அதை உங்கள் வாழ்க்கையில் தூரப்படுத்துறீங்க. நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. இன்றைக்கி அந்த முடிவை எடுத்துகிட்டு ஜெபிக்கலாமா? கண்களை மூடுங்க. அன்பும் இரக்கம் உள்ள ஆண்டவரே, உடைய குமாரனாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். துன்மார்க்கருடைய ஆலோசனை எங்களுக்கு வேண்டாம்ப்பா. துன்மார்க்கர் உட்கார இடத்துல உட்காராதபடி, பாவிகள் பேசுகிற பேச்சை பேசாதபடி எங்களை அந்த இடத்தில் அப்புறப்படுத்தும். தேவ ஆலோசனைக்கு செவி கொடுக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. God bless you.